வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி, ஒரு ஏக்கர் 11 லட்சம் தாங்க சொல்கிறாங்க. இந்த வீடியோ பற்றி தான் பார்க்க போகிறோம். கொஞ்ச நாளாக வீடியோஸ் போட முடியல, கொஞ்சம் தவிர்க்க முடியாத சூழ்நிலைனால, எனக்கு பார்த்தா குழந்த பிறந்ததுனால ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருந்ததுனால வீடியோஸ் போட முடியல. இனி ரெகுலராக வீடியோஸ் முடிஞ்ச அளவுக்கு போட ட்ரை பண்ணுறேன் நண்பர்களே. சரி வாங்க, இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கர் 11 லட்சம் தான் சொல்கிறாங்க. உங்களுக்கு ஒரு செம்மண் பூமி, விவசாயம் பண்ணுறதுக்குலாம் அருமையான இடமா இருக்கும். இந்த இடத்த தாங்க சேல்ஸுக்கு வந்திருக்கு. அப்புறம் நம்மளோட சேனலில் போகிற எல்லா வீடியோஸுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளேலிஸ்ட்டில் கூட மாவட்டம் வரைய பிரிச்சும் போட்டுறோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்கள் இருக்க வீடியோஸை நீங்கள் பிரித்து கூட பார்த்துக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி கூட பார்த்திங்கன்னா உங்களுக்கு திண்டுக்கல் மாவட்டத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோவிலூர் அப்படிங்கிற ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ஒரு ஏக்கர் 11 லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6 ஏக்கர் இருக்குதுங்க. இந்த 6 ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. உட்காந்து பேசினா இன்னும் கூட விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. பச்சை பசேன்னு இருக்குது பாருங்கள் உங்களுக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்க ஏரியா ஃபுல்லாகவே நீர் வெள்ளமுள்ள ஒரு லொக்கேஷன் தாங்க. அதனால் உங்களுக்கு பார்த்திங்கன்னா நிலத்தடி நீர் மட்டும் மேலே அப்படியே இருக்கும். நல்லா விவசாயம் பண்ணுறதுக்கு அருமையான இடமா இருக்கும். ஃபுல்லாகவே பச்சை பசேன்னு இருக்குது பாருங்கள். ஒரு ஏக்கர் 11 லட்சம், மொத்தமாக 6 ஏக்கர் இருக்குதுங்க. மேலும் இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பரும் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா நீங்கள் இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். திண்டுக்கல் மாவட்டத்தில் கோவிலூர் பக்கத்தில் இருக்குதுங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.